உங்களுக்கு தெரியுமா, பூரி ஜெகநாதர் ஒவ்வொரு வருடமும் 15 நாட்கள் நோய்வாய்ப்பட்டு காய்ச்சலோட படுத்திருப்பார் என்று. இது ஒரு சடங்கு இல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு மனதை உருக்கும் தியாக கதை. பூரி ஜெகநாதருக்கு மாதவதாஸ் என்ற ஒரு தீவிரமான பக்தன் இருந்தார். மனைவி இறந்த பிறகு தன் முழு வாழ்க்கையையும் ஜெகநாதருக்கே அர்ப்பணித்து ஒரு நாளும் தவறாமல் பூஜை செய்து சேவை செய்து வந்தார். அவருடைய உண்மையான அன்பை பார்த்து ஜெகநாதர் மிகவும் மகிழ்ந்தார். ஆனால் ஒரு நாள் மாதவதாஸ் கடுமையான நோயால் படுக்கையிலேயே விழுந்தார். யாராலும் குணப்படுத்த முடியவில்லை. அப்போது ஜெகநாதர் நேரடியாக மாதவதாஸ் வீட்டுக்கே வந்து பல நாட்கள் அவருடன் தங்கி பணிவிடை செய்து சேவை செய்தார். அதன் பிறகு மாதவதாஸ் முழுமையாக குணமடைந்தார். இதை பார்த்து கண்ணீருடன், சுவாமி, ஒரே நொடியில் என்ன குணப்படுத்தி இருக்கலாமே, ஏன் இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டீர்கள் என்று கேட்டபோது ஜெகநாதர், இது நீ இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டிய கர்மவினை. இதை இப்ப அனுபவிக்கவில்லை என்றால் இன்னொரு பிறவி எடுக்க வேண்டி வரும். உனக்கு இன்னும் 15 நாட்கள் கர்மவினை பாக்கி இருக்கிறது. ஆனால் என் பக்தர்கள் கஷ்டப்படுவதை நான் பார்க்க முடியாது. அதனால் அந்த வலியையும் நோயையும் உனக்கு பதிலாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். அந்த நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு வருடமும் 15 நாட்கள் பூரி ஜெகநாதர் அந்த வலியை அனுபவிப்பதாக நம்பப்படுகிறது. இது நோய் அல்ல, பக்தனுக்காக தெய்வம் செய்த உச்ச தியாகம்.